அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே நரகத்தை பற்றி, அந்த நரகம் எப்படி இருக்கும், அதனுடைய தன்மைகளை பற்றி எல்லாம் நமக்கு அருள்மறையாம் திருமறையிலே தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றான். அடுத்து அந்த நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள் என்பதாக நமக்கு ஏவக்கூடியவனாகவும் வல்ல ரஹ்மான் இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதே போன்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நரகத்தை பற்றியும் அதனுடைய தண்டனைகள் அதனுடைய வேதனைகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றியெல்லாம் நமக்கு மத்தியிலே எடுத்து கூறியும், அதை விட்டும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக, அந்த நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நமக்கு சொல்லி காட்டி சென்றிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் வல்ல ரஹ்மான் நரகத்தை பற்றி எவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான், ஒத்தகுன்னாரல்லதி வஐத்தத்துலில் காஃபிரீன என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். இன்னும் நிராகரிப்பவர்களுக்காக தயார்படுத்தப்பட்ட நரக நெருப்பை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். ஒத்தகுன்னார, நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டியிருக்கின்றார். நரகத்தை பயந்து இந்த உலகத்தில் வாழுங்கள் என்பதாக, நரக பயத்தோடு வாழக்கூடியவர்களாக இருங்கள் என்பதாக எச்சரிக்கையோடு நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அடுத்து இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகின்றான், இன்னஹு மையஅதி ரப்பஹு முஜ்ரிமன் ஃபஇன்ன லஹு ஜஹன்னம லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா என்பதாக சொல்லி காட்டுகின்றான். நிச்சயமாக விஷயமாவது எவன் தன் இறைவனிடம் பாவியாக இருக்கின்றானோ நிச்சயமாக அவனுக்கு நரகம்தான், பாவிக்கு நரகம்தான். அதில் அவன் மரணிக்கவும் மாட்டான், நிம்மதியாக வாழவும் மாட்டான் என்பதாக. அதில் அவன் லா யமூது ஃபீஹா, வலா யஹ்யா, அவன் வாழவும் மாட்டான் சாகவும் மாட்டான் என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட கொடுமையான அந்த நரகத்தை விட்டு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு எச்சரிக்கை செய்திருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அதுதான் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றார்கள். நரகத்தை பயந்து கொள்ளுங்கள், நரகத்தை பயந்து வாழக்கூடியவர்களாக இருங்கள் என்பதாக. அகமது ஹதீஸிலே வரக்கூடிய ஒரு செய்தி அகமது இமாம் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். மெஹராஜில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண்ட காட்சிகளில் ஒன்று, மலக்கு மீக்காயில் சிரிப்பதே கிடையாது. மலக்கு மீக்காயில் சிரிப்பதே கிடையாது. அவர்கள் சிரித்து பெருமானார் பார்க்கவில்லை. எல்லா மலக்குமார்களும் சிரித்திருக்கின்றார்கள், சிரிக்கின்றார்கள். ஆனால் மீக்காயில் அவர்கள் சிரிக்கவே இல்லை. இதை பற்றி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவரிடத்தில் பெருமானார் கேட்டார்கள். ஜிப்ரீலே, எல்லா மலக்குமார்களையும் நான் பார்க்கின்றேன், எல்லோரும் சிரிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் இந்த மீக்காயில் மாத்திரம் சிரிக்கவில்லையே, அவர் சிரிக்காமல் இருக்கின்றாரே, அவர் உம்மண்டு இருக்கின்றாரே, கவலையோடு இருக்கின்றாரே, என்ன காரணம் என்பதாக கேட்ட பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நரகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து மீக்காயில் சிரிப்பதே இல்லை என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். தவறென்றால் என்ன என்பதை அறியாதவர்களாக வானவர்கள் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட வானவர்கள் கூட அல்லாஹ்வுடைய பயத்தால் நரகத்தை பயப்படக்கூடியவர்களாக, நரகத்தை பயந்து நரகத்தை அஞ்சி சிரிப்பை தொலைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், தவறிலேயே இருக்கக்கூடிய நாம், அதிகமான பாவங்களை செய்து வரக்கூடிய நாம், அந்த நரகத்தை எப்படி பயந்து வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் நரக பயம் இல்லாமல் என்று சிரித்து கொண்டு, கூத்தடித்து கொண்டு, குமாரம் அடித்து கொண்டு இருக்கக்கூடிய கூட்டங்களை நாம் பார்க்கக்கூடியவர்களாக தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். நரகத்தினுடைய பயம் இல்லாததின் காரணமாக இவ்வாறெல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய செயல்களை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நரகம் என்று சொன்னால் நாளை மறுமையில் தானே நரகம் கிடைக்கும், அப்பொழுது பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு அவல சொல்லை இன்றைக்கு கேட்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நரகம் கடுமையானதாக இருக்கும். வல்ல ரஹ்மான் சொல்லுகின்றான், எனது பிடி மிக கடுமையாக இருக்கும் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். மிக கடுமையானதாக வேதனை இருக்கும் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். ஹஸ்ரத் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஒரு வாலிபரை, சிரித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாலிபரை கடந்து சென்றார்கள். அப்போது அந்த வழியாக வந்த அந்த வழியாக வந்த வாலிபரை அழைத்து, சிரித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாலிபரை அழைத்து ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கேட்டார்கள், இளைஞரே, நீ சிராத்துல் பாலத்தை கடந்து விட்டாயா என்பதாக கேட்டார்கள். நீ சிராத்துல் பாலத்தை கடந்து விட்டாயா என்பதாக கேட்டார்கள். அதற்கு அந்த வாலிபர் இல்லை என்று பதில் சொன்னார். நீ சூனம் செல்வாயா நரகம் செல்வாயா என்பதை நீ அறிந்து விட்டாயா என்பதாக கேட்டார்கள். மீண்டும் அந்த வாலிபர் இல்லை என்பதாக சொன்னார். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த வாலிபரிடத்தில் திரும்பவும் கேட்டார்கள், அப்படி என்றால் உன்னால் எப்படி சிரித்து கொண்டிருக்க முடிகின்றது? எப்படி சிரித்து கொண்டிருக்கின்றாய்? நீ சிராத்துல் பாலத்தை கடக்கவும் இல்லை, நீ சோனம் செல்வாயா நரகம் செல்வாயா என்பதை அறியவும் இல்லை, ஆனால் இப்பொழுது சிரித்து கொண்டிருக்கின்றாயே, உனக்கு எப்படி சிரிப்பு வருகின்றது என்பதாக ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அந்த வாலிபரிடத்தில் கேட்டார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்களை சிரிக்க வேண்டியதுதான். சிரித்து கொண்டே இருப்பது அன்புக்கினியவர்களை கூடாத செயலாக, அதுவும் மரணத்தை மறக்கடிக்கக்கூடிய செயலாக, மறுமையை மறக்கடிக்கக்கூடிய செயலாக, நரகத்தை மறக்கடிக்கக்கூடிய செயலாக, மறுமை உண்டான வாழ்க்கையை மறக்கடிக்கக்கூடிய செயலாக சிரிப்பு அமைந்திருக்கின்றது என்பதாக நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அதை தான் சொல்லி காட்டுகின்றார்கள். கம்மியாக சிரியுங்கள், அதிகமாக அழக்கூடியவர்களாக இருங்கள் என்பதாக பெருமானார் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். கம்மியாக சிரியுங்கள், அதிகமாக அழக்கூடியவர்களாக, மறுமை எண்ணி அஞ்சக்கூடியவர்களாக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அபூபக்கர் இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கூறுகின்றார்கள், நான் ஒரு நாள் ஃபுலைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுக்கு பின்னால் மக்ரிப் தொழுது கொண்டிருந்தேன். ஃபுலைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் மிகப்பெரிய இமாம், மிகப்பெரிய இமாம். ஆரம்பத்தில் திருடராக இருந்தார்கள். அவர்களது வாழ்க்கை மோசமானதாக இருந்தது. பிறகு அல்லாஹ் அல்லாஹ் என்று அஞ்சி அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் வந்ததற்கு பிறகு, அல்லாஹ்வுடைய பாதையில் அவர்கள் வந்ததற்கு பிறகு மிகப்பெரிய இமாமாக, மிகப்பெரிய கல்விமானாக, மிகப்பெரிய ஞானத்திற்கு சொந்தக்காரராக ஃபுலைல் இப்னு இயால் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆகிவிட்டார்கள். அப்படிப்பட்ட இமாம் அவர்கள் தொழுக வைத்துக் கொண்டிருந்தார்கள், தொழுக வைத்துக் கொண்டிருந்தார்கள் ஃபுலைல் இப்னு இயால் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அபூபக்கர் இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுக்கு பின்னால் நின்று மக்ரிபை தொழுகின்றார்கள்.
மகரிபை தொழுது கொண்டிருக்கின்றார்கள். அவர்களது மகனார், அதாவது ஃபுலைல் இப்னு இயால் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களது மகனார் அலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் எனக்கு அருகிலே நின்றார்கள் என்பதாக அபூபக்கர் இப்னு இஸ்ஹாக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள். மகரிப் தொழுகை நடந்து கொண்டிருக்கின்றது. ஃபுலைல் இப்னு இயால் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் நடத்துகின்றார்கள். எனக்கு பக்கத்திலே ஃபுலைல் இப்னு இயால் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களது மகனார் நின்று கொண்டிருக்கின்றார். தொழுகையிலே தகாசுர் சூராவை இமாம் அவர்கள் ஓதினார்கள். தகாசுர் சூராவை இமாம் அவர்கள் ஓதினார்கள். அப்பொழுது லத்தரவுன்னல் ஜஹீம், நரகத்தை நீங்கள் காண்பீர்கள் என்பதாக அந்த வசனத்தை அவர் ஓதியதும் அலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார்கள் என்பதாக சொன்னார்கள். மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார்கள். இரவினுடைய நடுப்பகுதியில் தான் அவர்களுக்கு மயக்கம் தெளிந்தது என்பதாக சொல்லப்படுகின்றது. சிந்தித்து பார்க்க வேண்டும். நரகத்தை பற்றி கேள்விப்பட்டதும், நரகம் என்று சொன்னதும், நரகத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னதும் மயக்கமுற்று கீழே விழுந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த நரகத்தை எப்படியெல்லாம் பயப்படக்கூடியவர்களாக, நரகத்தை அஞ்சக்கூடியவர்களாக நமது முன்னோர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட நரகத்தை நாமும் பயந்து வாழக்கூடியவர்களாக, நரக பயத்தோடு வாழக்கூடியவர்களாக, நரகத்திலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு குடியா அல்லாஹ் என்பதாக இறைவனிடத்தில் கேட்டு வாழக்கூடியவர்களாக இருப்பதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு
عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.